கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நான் இந்த இடத்துல சாட்சிய வாழ்வா நிற்கிறதே பெரிய விஷயம். ஆனாலும் இந்த இடத்துல என்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நான் சொல்ல போன நிறைய சாட்சிகள் இருக்குது, ஆனா நேரம் போதாது. எனக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளும் அற்புதங்களும் ஏராளமாக இருக்கிறது. எனக்கு இயேசு என்றால் யாரென்று தெரியாது. ஆனா இயேசு விடுதலை கொடுக்கிறார் என்று எனக்கு யாரென்று தெரியாது. நான் ஒரு இந்து சகோதரி. என்னுடைய குடும்பமே பெரிய சைவ குடும்பம். ஆனபடியா அந்த இடத்துல அந்த பாதாளத்துல இயேசு தேடி வந்திருக்கிறார் என்று சொன்னாலே பெரிய விஷயம். என்ன, நான் குடும்பத்துல ஒரே பிள்ளை, எனக்கு 3 ஆண் சகோதரங்கள். ஆனாலும் அந்த குடும்பத்துல என்னைய தொட்டிருக்கிறார் ஆண்டவர் என்றது எனக்கு சுத்த கிருபை. ஆனா சில நேரங்கள்ல எங்கட வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுக்க வருவாங்க, இயேசு விடுதலை கொடுக்கிறார் என்று. அந்த நோட்டீஸை நான் கிழித்து போடுவேன். நாங்க விளையாடி கொண்டிருப்போம் அந்த நோட்டீஸ் எடுத்து. ஆனா தெரியாது எனக்கு இயேசு விடுதலை கொடுக்கிறார் என்று தெரியாது, இயேசு உண்மையானவர் என்று தெரியாது எனக்கு. ஆனாலும் அந்த இடத்துல என்னை இயேசு தொட்டார். என் கணவர் ரோம கத்தோலிக்கம். ஆனா என் வீட்டுக்கு வந்த கையில கவுரி காப்பு. நான் ஒவ்வொரு வருஷமும் தீப்பாய்வேன். என் வயசுல நான் தீப்பாய்வேன், மடிப்பிச்சு எடுத்து கொடுப்பேன். ஏன் ஐயர் காலில் கூட நான் விழுவேன். எனக்கு தெரியாது, அப்படித்தானே என்னைய வளர்த்தாங்க. எனக்கு இயேசுவை காட்டி வளர்க்கல ஒருவர்.
பண்ணிய உடன்படிக்கை, ஆடு பலி கொடுத்து, பண்ணிய உடன்படிக்கை இந்த நேரத்திலே புஷ்பராஜாவாகிய நான் ஆணித்தரமாய் இயேசுவின் ரத்தத்துக்குள்ளாக கொண்டு வந்து டைகர்,
பண்ணிய உடன்படிக்கை, ஆடு பலி கொடுத்து, பலி கொடுத்து இந்த நேரத்திலே புஷ்பராஜாகிய நான் ஆணித்தனமாய் இயேசுவின் இரத்தத்துக்குள்ளாய் கொண்டு வந்து இயேசுவின் நாமத்தினால்.
Tie,
Thank you, Jesus. நன்றி ஆண்டவர், உம்முடைய நாமம் மகிமை.
டை. உம்முடைய நாமம் எழுந்திரு.
இயேசுவின் நாமத்தினால்.
ஆனா இது எனக்கு நல்ல வழி என்று தென்பட்டது. நானே என் கவரி காப்பை கலட்டி வீசினேன். இயேசுவின் நாமத்திலே வீசுறேன் என்று வீசப்பட்டன. ஆனபடியினால எனக்கு இந்த நேரத்திலே என்னைய சாட்சிய வாழ்வுக்கு நான் நிற்கிறேன் என்று சொன்னாலே என் ஆண்டவருடைய கிருபை. நான் ஒவ்வொரு வருஷமும் தீப்பாய்ஞ்சி ஒவ்வொரு வருஷமும் இந்த சைவம் என்றாலும் எனக்கு சரியான விருப்பம். அப்படி தெரிஞ்ச ஒரு குடும்பத்திலிருந்து ஆண்டவர் அப்படியே தூக்கி எடுத்தார். கொஞ்ச காலமா நான் இயேசுவே இயேசுவே என்று சொல்லி சொல்லுவேன். ஏனோ தானோ என்று தான் சொல்லுவேன். என்ன இது என்று சொல்லித்தான் இது வெறுமையா தான் நான் எண்ணினா. உண்மையிலே நான் வந்து சாட்சியான் என்று சொல்றேன் என்று சொன்னா இயேசு இப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று சொன்னால் எனக்கு கவலையா இருக்கிறது. நான் இப்படி ஒரு இயேசுவை மறுதளித்திருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு கவலையா இருக்கிறது. ஆனாலும் இருந்து என் இயேசுவை என்னை மார்போடு அணைத்தெடுத்திருக்கிறார். இப்ப என்னோட வாழ்க்கையில ஆண்டவரே எதுவுமே குறைவில்லை, எல்லாம் நிறைவாக்கி தந்திருக்கிறார். அப்படியே இருக்க எனக்கு ஒரு மகன் கிடைத்தான். எனக்கு ஒரு 20 வயசுல அவனுக்கு பிறந்த உடனே சரியான வருத்தம். ஆனா வேற ஒரு ஹாஸ்பிட்டல் நான் பிறந்தான். அம்மா பிள்ளைக்கு பிரச்சனை இல்லை, நார்மலா தான் பிறந்திருக்கிறார், சுகமாயிருக்கிறார், கொண்டு போங்கன்னு சொன்னார். வீட்டுக்கு கொண்டு வந்து 14 நாட்கள் என் மகன் பால் குடிக்கிறான் இல்ல. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வளர்ச்சி வர காலையில கேட்பாங்க, இந்த பிள்ளை எப்படிப்பட்ட அவதியில இருக்குதுண்டு. ஆனால் அந்த பிள்ளை அப்படியே தொடர்ச்சியாக அந்த பிள்ளை அப்படியே மூச்சு திணறி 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 இருந்து கொண்டிருக்க. நான் வைத்தியசாலைக்கு சென்றேன். அந்த வைத்தியசாலையிலே சொன்னேன், ஆண்டவரே இந்த நேரத்தில் என்னப்பா இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்று கேட்டேன். எனக்கு ஜெபிக்க தெரியாது, எனக்கு ஜெபிக்கிறதுக்கு எப்படி என்று தெரியாது. ஆனால் நான் ஏசப்பாவோட பேசுவேன், கொஞ்சம் கொஞ்சமா பேசுவேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசுவேன். ஆனா ஜெபிக்கிறதுக்கு எனக்கு முழங்கால் படியிட்டெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆளா தான் நான் இருந்தேனா. அப்படி இருக்கணும். வைத்தியசாலையிலே ஒரு நாள் என் மகனை 12 மணி நேரம் கொண்டு போனேன். அந்த நேரத்திலே ஆண்டவர் அந்த இடத்திலே இப்போது என் மகன் மூச்சு இழந்து மூச்சு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான், ஐசியூல இருக்கிறான். சரியா என் மகனுக்கு பிறந்து 7 மாசம் ஐசியூல இருக்கிறான். ஒரு பால் ஒன்றுமே இல்லை, உணவு ஒன்றுமே இல்லை, அப்படியே வளர்த்தாட்டி வச்சிருக்குது. டாக்டர் சொன்னாங்க, நீங்க வணங்குற தெய்வத்தை நோக்கி கூப்பிடுங்க, ஆனா அவர்தான் இந்த பிள்ளைக்கு உயிர் மூச்சு கொடுக்கணும், எங்களால முடியாதம்மான்னு சொன்னாங்க. அந்த அதே ஐசியூல நான் எனக்கு தெரியாது முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே உமக்கு சித்தம் இருந்தால் இந்த பிள்ளை என் கையில கிடைக்கட்டும், உமக்கு சித்தம் இல்லாட்டி ஆண்டவர் இந்த பிள்ளை தேவைன்னு கண்ணீரோடு ஜெபித்தேன். டாக்டர் ஸ்மாரெல்லாம் வளைச்சு நின்று ஓடி வந்தாங்க, அம்மா இந்த பிள்ளையை காப்பாற்ற முடியாண்டு. நான் என் கணவரிடத்துல 11:15 கால் பண்ணி சொன்னேன், இந்த பிள்ளை நமக்கு கிடைக்க மாட்டான், இவன் மூச்சு இழுத்து இப்படி கொண்டு கிடக்கிறான், எனக்கு நம்பிக்கை இல்லை, டாக்டர் சொல்லிட்டாங்க, கைவிட்டுட்டாங்கன்னு சொன்னேன். நமக்கு நம்மட மகன் இல்லை என்று சொன்னேன். அப்படியே இருந்து சரியா 12 மணி டாக்டர் ஸ்மாரெல்லாம் போராடி கொண்டிருக்கிறாங்க. அவனுக்கு பூட்டாத வயர்கள் ஒரு இடமுமே இல்லை, அவன் அவயவத்துல எல்லா இடமும் வயர். என் கண்கள் அந்த வருஷத்திலே காண்டது. அப்ப நான் கண்ணீர் விட்டு ஒரே அழுவேன், சாப்பிட மாட்டேன். சாப்பாடு கொண்டு வருவாங்க, எல்லாரும் என் மகனை வந்து பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு சரியான வேதனையா இருந்தது, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை எனக்கு தந்திருக்கீங்க ஆண்டவரே என்று சொல்லி சொல்லுவேன். ஆனா எங்கட ஆக்கள் சொல்லுவாங்க, நாங்க சாத்திரம் கேட்கப்புறம் நாங்க அங்க கேட்பேன். நான் சொல்லுவேன், இது இவருக்கு பிடிக்காது, எனக்கு தெரியாதானே, இவருக்கு பிடிக்காது, நீங்க செய்யாதீங்க என்று சொல்லுவேன். அப்படி இருந்த என் மகன் ஒரே இரவு சரியாக 11:45 என் கணவரை ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் நான் முழங்கால் படியிட்டு கொடுத்தேன். உமக்கு சித்தமானால் ஆண்டவரே இந்த பிள்ளைய ஊழியத்துக்காக நான் தருவேன் என்று சொன்னேன். உடனே அந்த எங்க இருந்து எனக்கு அந்த திடங்கள் வந்தென்று தெரியாது, ஆனா இந்த வாயினால் அது டக்குன்னு உச்சரிக்கப்பட்டது. ஆண்டவர் இந்த பிள்ளை தப்பி பிழைத்தால் இது உமக்கு சித்தம் இருந்தால் ஆண்டவர் இந்த பிள்ளையை நான் உமக்கு தருவேன் என்று சொன்னேன்.
என்ற ஒரு சத்தம் ஒன்று, பெரிய ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். கேட்ட உடனே இவருக்கு கால் பண்ணி சொன்னேன், தம்பிக்கு போன உயிர் மூச்சு மெதுவாக கொஞ்சம் சத்தம் ஒன்று கேட்டது, ஆனால் தம்பிக்கு உயிர் இருக்குது போல என்று வயிற்றை பார்த்தேன். வயிறு மெதுவாக அசைவை நான் கண்டேன். ஆனா எனக்கு அப்ப உணர்ந்து கொள்ள தெரியாது. அப்படி இருந்த நான் அப்படியே இருந்து அப்படியே இருந்து நாங்க இதுவரைக்கும் இருந்து ஜெபித்தோம். ஆனா பைபிள் எடுத்து, ரோம கத்தோலிக்க பைபிள் எடுத்து வாசிச்சோம். விக்கிரக ஆராதனை உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறது, அதை ஆண்டவர் அருவருக்கார் என்று சொல்லியிருந்தார் அந்த வார்த்தையிலே. அப்படி இருக்க அந்த வார்த்தையை நான் கேட்டுக்கொண்டு இருந்தேன். அந்த வார்த்தை இவர் என் கணவருடைய நானும் சொல்லுவோம், ஆண்டவரை விக்கிரத குறித்து நீங்க எச்சரிக்கை தந்திருக்கீங்க ஆண்டவரே, இது எங்களுக்கு தெரியாது என்று சொன்னேன். உடனே ஆண்டவர் நாங்க ஜெபிப்போம், ஃபேமிலியாக இருந்து ஜெபிப்போம். வளமையா என் பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கிறது இல்லை. நான் பிள்ளைகளுக்கு இதுவரைக்கும் அப்ப இருந்து இதுவரைக்கும் ஜெபம் சொல்லாமல் என் பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க மாட்டோம். அப்படி இருந்து என் கணவன் நாங்கள் ஜெபித்த பொழுது எங்களுக்கு சரியான கஷ்டம், கடன் தொல்லை. அந்த கடனிலிருந்து என் ஆண்டவர் தேடி வந்து மீட்டெடுத்து இப்படி ஒரு சபை எனக்கு தந்தவருக்காக நன்றி சொல்லுகிறேன். ஆனாலும் ஆண்டவர் இந்த இடத்திலே என்னை அழைத்திருக்கிறார். எனக்கு இதுல இந்த வயிறு ஊதி கொண்டு வரும். அந்த வயிறு ஊதுற நிலையிலே நான் இந்த இடத்துல இருந்து நான் அலக்கழிச்சேன். நிறைய பிசாசினால் நிறைய அலக்கழிச்சேன். நான் என் மகனும் அலக்கழிச்சான். அந்த இடத்திலே நாங்க மறுபடியும் மாறி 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 அலக்கழிச்சு இந்த இடத்துல இதே சபையில ஆண்டவர் எங்களுக்கு விடுதலை தந்தார். முழு வாந்தி வாந்தி வாந்தியா நான் எடுத்தது சாப்பிட்டது, இந்த சைவ கோயில வந்து சாப்பிட்டது எல்லாம் செய்தாம நான் வாந்தி வாந்தியா எடுத்தேன். இதுல அவ்வளவு ஊழியக்காரர்கள் எனக்காக என் குடும்பத்துக்காக நேரம் காலமா தொடர்ச்சியா யுத்தம் பண்ணுவார். யுத்தம் பண்ணி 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 எங்களை மீட்டெடுப்பார். என் வயிற்றுக்குள்ள ஒரே வியாதி, ஒரே வியாதி. ஆஸ்பத்திரி போனா கல் இருக்குதம்மா கிட்னி கிட்டன்னு சொல்லிட்டாங்க. கிட்னி கிட்ட கல் இருக்குன்னு சொன்னா நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன் கண்ணீரோட, இந்த கல் எப்படி ஆண்டவரை வெளியில வரமென்று சொல்லி கேட்டேன். ஆண்டவர் சொல்லுவார், என்னோட பேசுறவர் ஆண்டவர், இந்த கண்ணீரை கண்டால் கூட அவர் எனக்கு நான் கண்ணீர் விட்டு அழுதா கூட இப்ப தான் எப்ப தான் என் கண்ணீருக்கு உடனே பதில் தருவார். அதே போல இந்த இடத்துல வச்சு நான் கேட்டேன், இந்த கிட்னி கிட்ட கல் இருக்கிறது என்று சொன்னால் பெரிய விஷயம் அம்மா, இதை எடுத்தால் இந்த கிட்னி வீங்கும் பிரச்சனை என்று சொன்னாங்க. ஆண்டவரே உம்மைத்தான் நான் நோக்கி பார்க்கிறேன். இதை ஆண்டவரே என் வயிற்றுல ஆபரேஷன் பண்ணுவதா இருந்தால் உம்முடைய சித்தப்படி நடக்கட்டும் என்று சொன்னேன். இதே இடத்துல வைத்து எனக்கு ஒரு நாள் கல்லு உடைந்து வாய்க்குள்ளால வந்து கொண்டே இருந்தது. அப்ப நான் ஊழியக்காரன் ஞானுட்ட சொன்னேன், ஞானு எனக்கு வாய்க்குள்ளால கல்லு வருது மால் என்று சொல்லி எடுத்து கொடுத்தேன். ஓ மாமி உங்களோட கல்லு வருது வாய்க்குள்ளால என்று சொல்லி ஒரு கொங்கிரீட் கல்லு மாதிரி அப்படியே நிறைய வந்து கொண்டிருந்தது. அந்த கல்லுக்கு பிறகு எனக்கு வயிறு ஊதுறதும் இல்லை, எந்த வீக்கம் இல்லை. இயேசு விடுதலை தந்தார். ஹல்லேலூயா.
ஹalleluya. இயேசு நல்லவரா? நல்லவரா? உங்களுக்கும் அற்புதம் செய்வார். ஹalleluya. உங்களுக்கும் அதிசயம் செய்வார். அவரை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய அற்புதத்தின் கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்கிறார். ஓகே, சாட்சி சொன்ன ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா.